எல்லாத்துக்கும் வணக்கம். நாங்கள் ஹேமா. இன்னைக்கோட டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 90ஸில் ரொம்பவே ஃபேமஸாக இந்த ஆக்ட்ரஸ் ரோகிணி அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்க 15 டிசம்பர் 1969ஆம் ஆண்டு வந்து பிறந்திருக்காங்க. தற்போதைய வயது வந்து 54. ஃபுல் நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி முல்லட்டி. இவங்க ஒரு actress, screen writer, dubbing artist மற்றும் லிரிசிஸ்ட். மலையாளம், தமிழ், தெலுங்கு மற்றும் கன்னட படங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. இவங்களை அவங்களோட 5வது வயதுலேயே வந்து அவங்களோட ஆக்டிங் கரியரை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 300க்கும் மேற்பட்ட படங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க 1996ஆம் ஆண்டு ரகுவரன் அப்படின்ற ஆக்டரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. முதல்வன், அமர்க்களம் போன்ற படங்களில் வந்து அவர் நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு 1997ஆம் ஆண்டு சாய் ரிஷிவரன் அப்படின்ற பையனும் இருக்காங்க. அவங்களோட தற்போதைய வயது வந்து 27. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் 2004ஆம் ஆண்டு வந்து டிவோர்ஸ் நடந்துச்சு. ரகுவரன் அவர்கள் 19 மார்ச் 2008ஆம் ஆண்டு வந்து இறந்து போயிட்டாங்க. அவருடைய 49வது வயதில் வந்து அவர் வந்து இறந்து போயிட்டார். இப்போ வந்து ரோஹிணி அவர்களும் அவரோட பையனும் தான் வாழ்ந்துட்டு வராங்க.